வணக்கம். Chinna Kurippu சேனலுக்கு உங்கள் அனைவரையும் அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைய ஆன்மீக தகவல் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் பற்றிய தகவலை தான் நாம் பார்க்க போகின்றோம். அன்பர்கள் அனைவருடைய பிரார்த்தனையும் ஸ்ரீ அன்னை ஸ்ரீ பகவான் அரவிந்தர் திருப்பாதங்களில் சமர்ப்பணம் செய்கின்றேன். உண்மையான நியாயமான பிரார்த்தனைகள் அத்தனையுமே நிச்சயமாக கைகூடும். ஏழையாக இன்றைய பதிவில் ஸ்ரீ அன்னையின் உரையாடல், செலவிடும் போதே பணத்திற்கு மதிப்பு ஏற்படுகிறது என்று சொல்கிறாங்க. அந்த பதிவை தான் நாம் பார்க்க போகின்றோம். ஏழையாக இருப்பவனை விட பணக்காரனாக இருப்பவனால் நல்லவனாக, விவேகமுள்ளவனாக, புத்திசாலியாக, ஈகை குணம் உடையவனாக இருப்பது 1000 மடங்கு கஷ்டமானதாகும். புரிகிறதா? ஈகை குணத்திலும் நான் பல நாடுகளிலும் பல மனிதர்களையும் பார்த்திருக்கிறேன். எல்லா நாடுகளிலுமே மிக ஏழையாக இருப்பவர்களே மிக அதிக ஈகை குணம் உள்ளவர்களாக இருப்பதை கண்டேன். பை நிறைந்ததுமே ஒருவனை ஒரு வகை நோய் பிடித்து கொள்கிறது. பணத்தின் மீது அற்பத்தனமான ஒரு பற்று ஏற்படுகிறது. நான் உறுதியாக கூறுவேன், அது ஒரு சாபம் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஆகவே உன்னிடம் பணம் இருந்தால் நீ செய்ய வேண்டிய முதல் காரியம் அதை கொடுத்து விடுவதே. ஆனால் விவேகமில்லாமல் கொடுக்கக்கூடாது. பரோபகாரிகள் என்பவர்கள் கொடுப்பதை போல் கொடுக்கக்கூடாது. ஏனென்றால் அப்படி கொடுப்பவர்கள் உள்ளத்தில் தான் மிகவும் நல்லவன், ஈகை குணம் உடையவன், முக்கியமானவன் என்கின்ற உணர்வு நிரம்பி விடுகிறது. நீ சாத்வீக முறையில் செயல்பட வேண்டும். அதாவது பணத்தை நல்ல முறையில் பயன்படுத்த வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. ஒவ்வொருவனும் தன்னுடைய மிக உயர்ந்த உணர்வு நிலையிலிருந்து தன்னிடம் உள்ள பணத்தை மிக பயனுள்ள வகையில் செலவிடுவது எப்படி என்பதை கண்டுபிடிக்க வேண்டும். புழக்கத்தில் இருந்தால்தான் பணத்திற்கு மதிப்பு உண்டு என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. முற்றிலும் உண்மைதான். பணத்தை செலவு செய்யும் போதுதான் அதனால் பயன் உண்டாகிறது. எல்லோருடைய விஷயத்திலும் அப்படிதான். செல்வம் ஒரு சக்தி. முன்பே ஒரு தடவை நான் உங்களுக்கு இதை சொல்லியிருக்கிறேன் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. அது இயற்கையின் ஒரு சக்தி. அது புழக்கத்திற்கு ஒரு சாதனமாக, ஓர் இயங்கு சக்தியாக இருக்க வேண்டும். ஓடும் நீர் ஒரு இயங்கு சக்தியாக இருப்பதைப் போல அது பொருட்களை உற்பத்தி செய்ய இணைந்து உருவாக்க வேண்டும். பணம் ஒரு வசதியான சாதனம். உண்மையிலே அது பொருட்கள் முழு அளவிலும் தாராளமாக புழக்கத்தில் இருக்க செய்ய பயன்படும் ஒரு சாதனம் ஆகும். இந்த சக்தி யார் அதை மிக சிறந்த முறையில் பயன்படுத்துவார்களோ அவர்கள் கையில் இருக்க வேண்டும். அதாவது நான் தொடக்கத்தில் சொன்னது போல் ஏதோ ஒரு வகையில் சொந்த ஆசையையும் எல்லாவித பற்றுகளையும் அறுத்து விட்டவர்கள் கையில் இருக்க வேண்டும். இதோடு அவர்கள் இப்பூ உலகில் தேவைகளை புரிந்து கொள்ளும் பரந்த அறிவு விளக்கம் உடையவர்களாகவும் இந்த தேவைகளை எல்லாம் இணைந்து உருவாக்குவது எப்படி என்பது என்கின்ற பூரண ஞானமும் இந்த சாதனைகளை கொண்டு பணசக்தியை பயன்படுத்தும் திறமையும் உடையவனாக இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இத்துடன் இந்த ஜீவனிடம் உயர்ந்த ஆன்மீக ஞானமும் இருந்தால் அவர்களால் இந்த சக்தியை பயன்படுத்தி தெய்வ ஆற்றல், சக்தி ஆற்றல் ஆகியவற்றை வெளிப்படுத்தும் திறனுடையதான ஒன்றை புவி மீது படிப்படியாக அவர்களால் உருவாக்க முடியும். பணம் யாருக்கும் சொந்தமன்று. பணத்தை பற்றிய சண்டை, உடைமை பற்றிய சண்டை என்று சொல்லலாம். ஆனால் உண்மை என்னவென்றால் பணம் யாருக்கும் சொந்தமன்று. நம்ம இறந்துட்டோம்னா நம்ம ஒரு துளி மண்ணை கூட நம்மளால் கொண்டு போக முடியாது. எவ்வளோ சொத்து, எவ்வளோ கோடி கணக்கில் பணம் சம்பாதிச்சாலும் அவனால் ஒன்றும் கொண்டு போக முடியாது யாராலும். நம் பிறக்கும்போது எதையாவது கொண்டு வந்தோமா? இல்லை, இல்லையே, இல்லவே இல்லை. இறக்கும் போதும் அப்படிதான். இதை மனிதர்கள் உணர்வது கிடையாது. இதனால் பணத்திற்காக சண்டை, பிரச்சனை, உறவுகளுக்கிடையே வேறுபாடு, அவங்களுக்குள்ள சண்டை போட்டு பேசாமல் இருக்கிறது, பகமை பாராட்டுறது, இதெல்லாம் பணத்தால் தானே வருது. யாரிடம் இருக்க வேண்டுமோ அவர்களிடம் பணம் இருக்க வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. பணத்தை உடைமையாக்கி கொள்ள வேண்டும் என்னும் கருத்து எல்லாவற்றையும் கோணலாக்கி விட்டது. பணம் ஒரு உடைமையாக இருக்கக்கூடாது. அதிகாரத்தை போல் அதுவும் உனக்கு கொடுக்கப்பட்டுள்ள ஒரு செயல் கருவிதான். நீ அதை கொடுத்தவனிடம் சித்தப்படி பயன்படுத்த வேண்டும். இறைவன் அருளால் நமக்கு பணம் கிடைக்கிறது. சரியான முறையில் நல்ல வழியில் பயன்படுத்த வேண்டும் என்பதை தான் ஸ்ரீ அன்னை வலியுறுத்துறாங்க. கருமையாக இருக்கக்கூடாது. சிலவங்க பார்த்திங்கன்னா பணத்தை அப்படியே பத்திரம் பண்ணி இரும்பு பெட்டிக்குள்ளே பூட்டி வச்சிருவாங்க. செலவு பண்ணவே மனசு வராது. புண்ணிய காரியங்கள் எதுவுமே செய்ய மாட்டாங்க, யாருக்குமே உதவ மாட்டாங்க. அவங்க மனம் அப்படி மாறிவிடும் பணத்தை பார்த்தா. நல்லவங்களாக இருந்து அவங்க கிட்ட பணம் வந்தால் அது ஒரு வகையில் அவங்க மன தடுமாற்றத்தை ஏற்படுத்தினாலும் இறை அருளால் அந்த மாற்றம் தடுக்கப்படும். அதுவே ஒரு வித கெட்ட குணம் உள்ளவர்களிடம் பணம் போனால் என்ன ஆகும்? ஒன்றுமே ஆகாது. யாருக்கும் பிரயோஜனப்படாது, அவங்களுக்கே பிரயோஜனப்படாது அந்த பணம். பணத்தை ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க, நியாயமான முறையில் பணத்தை செலவு பண்ணால் பெருகும்ட்டு சொல்கிறாங்க.
எது தேவையோ, எதற்கு ஆக பணம் நல்லா பயன்படுதோ அந்த தேவைகளுக்கு மட்டும் பணத்தை செலவழிக்க வேண்டும். கருமையாகவும் இருக்கக்கூடாது. நல்ல வழியில் பணத்தை பயன்படுத்த வேண்டும் என்று சொல்கிறாங்க. அப்படி நம்ம நல்ல வழியில் பயன்படுத்தும் போது பணம் பெருகும் என்று சொல்கிறாங்க. இதுவே சரியா பணம் சேரும் எப்படி பயன்படுத்துவதற்காக அது ஏற்பட்டதோ அப்படி பயன்படுத்துவதற்கு உன்னிடம் எந்த அளவு ஆற்றல் இருக்கிறதோ அந்த அளவு உன்னிடம் பணம் சேரும் என்று சொல்கிறாங்க. உண்மையாக வேலை செய்யும் முறை இதுவே சரியான மனப்பான்மை. பணம் புவி மீது நிறைவேற்றப்பட வேண்டிய இறைவனது வேலைக்காக தெய்வ சக்திகளை பெற்று வெளியிடுவதற்கு தக்கதாக புவியை தயாரிக்கும் வேலையாக ஏற்பட்டது. யாருக்கும் மிக தெளிவான, மிக விரிவான, அதிக உண்மையான தொலைநோக்கு உள்ளதோ அவர்களுடைய கைக்கு அதை பயன்படுத்தும் அதிகாரம் வர வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. இந்த பதிவு உங்களுக்கு கண்டிப்பாக பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பணம் செலவு செய்வதனால் நல்ல வழியில் பணத்தை செலவு பண்ண வேண்டும் என்று ஸ்ரீ அன்னை சொல்கிறாங்க. நம்ம யாருக்குமே தராமல் பெட்டிக்குள்ளே வச்சு பூட்டி இருந்தால் அந்த பணம் பெருகாது என்றும் சொல்கிறாங்க. இந்த வீடியோ பதிவு உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். புரிவதற்காக இந்த பதிவை அவங்க வெளியிட்டிருக்காங்க, உரையாடலில் சொல்லியிருக்காங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த ஒரு ஆன்மீக தகவலை இதை விட சிறப்பான ஒரு தகவலை பார்க்கலாம். நன்றி.